முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே தேர்வாணையத்தால் ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல, Centralised Employment Notice CEN-07/2024. So recruitment of the various post of ministerial isolated categories. So அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரயில்வேயால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஓப்பனிங் டேட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7/1/2025. க்ளோசிங் டேட் வந்து 6/2/2025. ஸோ இது 7ஆம் தேதி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை பற்றி இது பண்ணிக்கலாம். ஸோ இது ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் வந்து எதிர்பார்த்து தான். ஸோ இது ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இது பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல வேலைவாய்ப்பு. ஸோ தகுதியானவர்கள் இதுக்கு தங்களை வந்து தயார்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பயிற்சி மையத்தோட நோக்கம். ஸோ அதுக்கு தான் இந்த ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இதில் பாருங்கள், இதில் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, post graduate teachers different subject. So pay level வந்து 8த்துங்க. ஸோ இனிஷியல் பேமெண்ட் வந்து 47,600. இது வந்து இனிஷியல் பே தான். இதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அப்படின்னா கிட்டத்தட்ட 1 lakh கிட்ட அப்படி வந்துடும். ஸோ ஏஜ் பாருங்கள், 18லேருந்து 48க்குள்ளே இருக்கணும். டோட்டல் வேக்கன்சி வந்து 187. அதே போல் சயின்டிஃபிக் சூப்பர்வைசர் அப்படி under graduate. So trained graduate teacher for different subject. So pay level வந்து 7. மொத்தம் வந்து இதுவும் வேக்கன்சி பாருங்கள் 338 இருக்குங்க. இதில் இருக்கிறதுலேயே அதிகமான வேக்கன்சி கொண்டது இதுதான். ஸோ நிறைய வேக்கன்சி இருக்குது, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது இந்தியா ஃபுல்லாக தான். மொத்தம் இது போல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, chief law assistant, public prosecutor, physical training instructor. So இது மாதிரி ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. Music teacher, librarian, welfare inspector. So ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1036 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் லோ லெவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே பே வந்து 19,900. இப்போ நீங்கள் அதுக்கே லேப் அசிஸ்டன்ட் கிரேடு 3க்கே நீங்கள் போனீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு 35லேருந்து 40க்குள்ளே வாங்குவீங்க. ஸோ இங்கே கடைசி கட்டத்தில் நான் சொல்கிறது. அப்போ இங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த 8th level அந்த கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் இந்த போஸ்டிங்கெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய வாய்ப்பு. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கில் ஸோ உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைஞ்சிரும்.
இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் தேதி தர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் தனியாக படிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம பயிற்சி மையத்தின் சார்பாக கணித வகுப்பில் நடத்திட்டுருக்கோம். அதில் நீங்கள் இணைஞ்சி நம்மளுடைய ஆப் வழியாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள்.